ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கமகமக்கும் கோழி அவரை சாம்பாரும் அதுக்கு பக்காவான சைடிஷாக மணமணக்கும் கருவாடு தொக்கு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஒரு குக்கரில் துவரம்பருப்பு இரநூறு கிராம் அளவுக்கு ஊற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை குக்கரில் ஆட் பண்ணிக்கிறலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடியை போட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வந்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா ரெண்டும் பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்கிறலாம். இது நல்லா வந்துட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுமானது. அந்த ஸ்டேஜில் இடித்து வச்ச பூண்டு பல் ஒரு அஞ்சு பூண்டு பல் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானது. இப்போது இதில் வந்துட்டு நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கோழி அவரை எடுத்து இந்த மாதிரி நல்லா நாரெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். கோழி அவரை ரொம்பவே வந்து அதிக மருத்துவ குணம் கொண்டது. ஸோ அதை வந்து இந்த வெங்காயத்து கூட ஆட் பண்ணி கிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறலாம். கொடுத்து விட்டுட்டு அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி இதை வந்து வதக்கும் பொழுது, அந்த வெங்காயத்து கூட வதக்கும் பொழுது அந்த கோழி அவரையோட அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் பசுமையாக வந்துட்டு வதங்கி வரும், வதங்கி குக்காகி வரும். ஸோ அதனால தான் நம்ம மஞ்சள் போட்டு வதக்குறோம். நல்லா வந்து வெங்காயத்து கூடயே வந்து அவரையை வந்து வதக்கிறோம். உங்களுக்கு கலரை பார்த்தாலே தெரியும் அருமையாக அதனுடையது. இப்போது உப்பும் ஆட் பண்ணிக்கிறலாம். வதங்கும் பொழுதே உப்பும் ஆட் பண்ணி வதக்கி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா உப்பு பிடிச்சி காய் வந்து குக்காகி வரும். ஸோ நல்லா வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போது அது கூடவே வந்துட்டு ரெண்டு தக்காளியை வந்துட்டு நல்லா பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா இந்த தக்காளி காய் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி வதங்கி வரணும். அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. காயை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த இந்த தண்ணியெல்லாம் வற்றி சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக அதாவது ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு அந்த காய் கூட வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த கொதி வர்ற வரைக்கும் இருக்கட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு சில்லளவு தேங்காய் சில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். பாருங்கள், நல்லா இது வந்து கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி மழை மழைன்னு கொதிக்கும்போது நம்ம இந்த அரைச்ச தேங்காய் விழுதை இதை வந்து வழுவழுன்னு அரைக்கக்கூடாது, சும்மா கொர கொரப்பாக அரைக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அரைச்சி இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணும் பொழுதே அந்த ஃப்ளேவர் வந்து வர ஆரம்பிக்கும். பார்த்திங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பவும் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த பருப்பை வந்து நல்லா தண்ணி தூக்கலாக விட்டு இந்த மாதிரி குக் பண்ணி வச்சுருக்கோம். பருப்பு வந்து ஃபுல்லாக மசியக்கூடாது, ஒன்று ரெண்டு ஆங்காங்கே வந்துட்டு தெரியணும். அந்த மாதிரி குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த பருப்பு தண்ணி எல்லாத்தையுமே இந்த சாம்பார் கூட வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரம் செக் பண்ணி பார்த்து ஆட் பண்ணிக்கிறலாம். இது நம்ம ஏற்கனவே காய் வதக்கும் பொழுது உப்பு போட்டிருக்கோம். ஸோ செக் பண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கலாம். சாம்பார் நல்லா கொதிஞ்சு நல்லா ஆடை கட்டிக்கிட்டு வந்து நல்லா தயாராகிருச்சு. இந்த ஸ்டேஜில் கருகப்பில் கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டு தூவி விட்டுட்டு அப்படியே வச்சோம்னா சாம்பார் வந்து கமகமானு தயாராகிரும். இப்போ பாருங்கள், அந்த ஸ்ட்ரக்சரு அந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த சாம்பார் வந்து அந்த ஒரு ஆறுனவுடனே திக்காகிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்காது, அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ கோழி அவரை சாம்பார் தயாராகிருச்சு. இப்போ இதுக்கு நாம் பக்காவான பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன், நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அந்த பூண்டோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டாச்சு. இங்கே நான் வந்து வெங்காயம் எவ்வளவு தேவையோ அந்த தக்கனை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த கருவாட்டில் போட்டு வைக்கிற வெங்காயம் அதிகமாக சாப்பிடுவாங்க எங்கள் பசங்க. ஸோ அதனால நான் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாகவே வந்து கட் பண்ணிக்கிட்டேன். போட்டு நல்லா வந்துட்டு எண்ணெயில் வந்து வதக்கி விட்டுக்கிறணும். நல்லா அந்த வெங்காயம் வந்து நல்லா அந்த கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்குமே நல்லா எண்ணெயில் வந்து சுருள சுருள வதக்கி விட்டுக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டு தக்காளி, அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பெருசு பெருசாக கீத்தி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் இந்த தக்காளி ஆட் பண்ணுங்கள். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த தக்காளி நல்லா குழைய வதங்க வேண்டியதில்லை, ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு வதங்கினா போதுமானது. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். அந்த மசாலா எல்லாமே அந்த வெங்காயம் தக்காளின்னு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சும்மா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா மூடியை போட்டு அப்படியே விட்டுடலாம். கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா குக் ஆகி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணியிருக்க வாழைக்கருவாடை ஆட் பண்ணிக்கிறலாம். நான் இந்த கருவாடை க்ளீன் பண்ணி நல்லா தண்ணி வடிய ட்ரையாக வந்து வச்சுட்டேன். ஸோ ஈரம் இல்லாமல் அந்த அளவுக்கு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். அந்த மசாலாவில் ஃபுல்லாக வந்துட்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த கருவாடை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ விட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு திரும்பவும் மூடியை போட்டு மூடிடலாம். அப்படியேவும் அதாவது சிம்மில் கம்ப்ளீட்டாக இதை வந்து சிம்மில் வச்சிடணும். கருவாடை ஆட் பண்ணதுக்கப்புறம் மூடியை போட்டு அப்படியே வந்து விட்டுடலாம். இப்போது நாம் இந்த மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே அந்த ஓப்பன் பண்ணும்போதே கமகமான வாசம். இப்போ டேஸ்ட்டு செக் பண்ணி பார்த்ததில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கும்பொழுது கருவாட்டில் உள்ள அந்த உப்பெல்லாம் இறங்கி வரும்பொழுது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த இந்த இதை வந்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு போதும் அப்படின்னு நீங்கள் பார்த்து அதுக்கேற்றாப்புல பண்ணிக்கோங்க. இதை நான் கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ அதில் ஒரு இனுக்கு கருவேப்பிலையை தூவி விட்டோம் அப்படின்னா அருமையான வாழைக்கருவாடு தொக்கு தயாராகிடுச்சு. ஸோ இந்த கருவாடை இதை வந்து எல்லா சாதத்துக்கும், ஏன் வெறும் ஒயிட் ரைஸில் போட்டு கிளறி சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி தோசைன்னு எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். இது கருவாடு தயாராகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடியை போட்டு மூடிடலாம். அந்த மண் சட்டின்றதுனால அந்த ஹீட்லேயே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணும்போதும் பாருங்கள், அந்த அந்த ஹீட்டுக்கு கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போது அந் பார்க்கும் பொழுது தக தகன்னு மின்னுது இல்லைங்களா? இப்போ எடுத்து சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போது சாம்பாருக்கும் இதுக்கும் வேறு லெவலில் இருக்கும். இந்த சாம்பார் டேஸ்ட்டும் ரிச்சாக இருக்கும். இந்த கருவாடும் அதை விட பக்காவாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த கோழி அவரை சாம்பாருக்கும் இந்த வாழைக்கருவாடு தொக்குக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.